ஜெய் வாசவி. காட்டுப்புத்தூர்లోంచి గీత. శనివారం నుంచి ఒక పెరుమాళ్ పాట. மலை மீது வாழும் ஸ்ரீ ஸ்ரீனிவாசா, என்னை காக்கும் உன் பாதமே, என்னை காக்கும் உன் பாதமே. மலை மீது வாழும் ஸ்ரீ ஸ்ரீனிவாசா, என்னை காக்கும் உன் பாதமே, என்னை காக்கும் உன் பாதமே. கண்ணனாகி வந்தவா, மன்னனாகி வந்தவா, மண் காக்க அவதாரம் செய்தவா, மாயம் செய்த மாயவா, காயம் தந்த தூயவா, உன்னை காக்க பலதாரம் கொண்டவா. எந்தன் ஜீவனே வாழும் தெய்வமே, உந்தன் பாதமே மோட்சம் ஆகுமே. உலகெங்கும் உன் லீலை சுகமானதே, அருள் தந்து தினம் காக்கும் கிரிநந்தனா. மலை மீது வாழும் ஸ்ரீ ஸ்ரீனிவாசா, என்னை காக்கும் உன் பாதமே, என்னை காக்கும் உன் பாதமே. கீதை சொல்லும் மாதவா, பாதை தந்த தூயவா, உன்னை தேடி உயிர் வந்து சூழுமே. சங்கெடுத்து ஊதியே பங்களித்த மேன்மையே, உன் சேவை தர்மத்தின் சேவையே. அன்பு நேசனே ஆதி ஜோதியே, இன்பம் இன்பமே ஏழு மாமலை, மனமெங்கும் உன் கோயில் அழகானதே. பொருள் வந்து குவிகின்ற மலை நின்றவா, மழை மீது வாழும் ஸ்ரீ ஸ்ரீனிவாசா, என்னை காக்கும் உன் பாதமே, என்னை காக்கும் உன் பாதமே. ஞானம் என்ற தேரினை ஓட்டும் பார்த்த சாரதி, வினை தீர ஒளி வந்து சேருமே. மௌனம் என்ற உண்மையில் மூழ்கி நின்ற ஸ்ரீபதி, என்னை காக்க உன் பாதம் வேண்டுமே. வந்த காரணம் வாழும் காரணம், அந்த காரணம் அறியவில்லையே.
இல்லையே. அறிவினை அறிவுறுத்தும் அமரேந்திரா, அருள் தேடி அலைகின்ற என்னை காக்கவா. மலை மீது வாழும் ஸ்ரீ ஸ்ரீனிவாசா, என்னை காக்கும் உன் பாதமே, என்னை காக்கும் உன் பாதமே, என்னை காக்கும் உன் பாதமே.